வந்தான் வீரமண பிள்ளை, கடை வரான் வீரமண பிள்ளை. வந்தான் வீரமண பிள்ளை, கடை வரான் வீரமண பிள்ளை. வந்தான் வீரமண பிள்ளை, அழைத்து விட்டு வரான் வீரமண பிள்ளை. வரான் வீரமண பிள்ளை. குளிச்சு தலைமுழுகி கோயிலுக்கு போய் வந்தேன். தலைமுழுகி கோயிலுக்கு போய் வந்து, குளிச்சு தலைமுழுகி கோயிலுக்கு போய் வந்தேன். குளிச்சு தலைமுழுகி கோயிலுக்கு போய் வந்து, வந்தான் வீரமண பிள்ளை, அழைத்து விட்டு வரான் வீரமண பிள்ளை. பிராமண பிள்ளை, பிராமண பிள்ளை, இவள் அம்மன பிள்ளை, இவள் அம்மன பிள்ளை, இவள் அம்மன பிள்ளை.
ஏய், யாரு அம்மன பிள்ளை?
என்ன தம்பி பிராமணர் பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கேன் தம்பி.
பிராமண பிள்ளை.
ஆமா, அதுல பாருங்கன்னு
அப்படி சொல்லுங்க அழுத்தி. ஐயோ, அதை சொல்லாதீங்க. நான் அதுல பார்த்து 3 லட்சம் ரூபாய் கடன்ல இருக்கு இப்ப.
3 லட்ச ரூபாய் கடன் ஆயிடுச்சா?
எல்லாம் 10 ரூபா வட்டி தான்.
நான் சொல்ல போறதுல பாருங்கன்னு 3 லட்ச ரூபாய் கடன் அடைச்சு மறுபடியும் 3 லட்ச ரூபாய் மீட்டர் வட்டி கொடுத்துடலாம்.
மீட்டர் வட்டிக்கா?
ஆமா, மீட்டர் வட்டி விட்டா தானே மலான்னு பொழைக்க முடியும் நம்ம.
ஆமா ஆமா.
அது இல்லைங்கன்னு நான் சொல்ல போறதுல பாருங்கன்னு கண்ணாடி மூக்கமையர் வர்றான்னு சொன்னாலே போதும்.
எது மயிரா?
மூக்குன்னு இருந்தா மயிர் இருக்கத்தான் செய்யும்.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
மூக்கமா ஐயங்கார், ஐயங்கார் வர்றான்னு சொன்னாலே போதும்.
ஓ, மூக்கமா ஐயங்கார்.
சரி,
அழுகிற பிள்ளை அதுல கை வைக்க
சரி.
எதுல?
வாயிலங்கானு.
வாயிலையா?
ஆமா, கண்ணாடி மூக்கமையர் வர்றான்னு சொன்னாலே போதும்.
அப்படி சொல்லுங்க.
வெத்தலை வாக்கு போட்டவள எந்திரிச்சு வந்து,
உங்க முகரில துப்புவாளா?
ஆமாடா அம்மிய மூஞ்சன காபரசன் தொட்டியா எந்திரிச்சு போய் புளிச்சுன்னு துப்பிட்டு போவாள்.
சரி.
கண்ணாடி மூக்கமையங்கார் வர்றான்னு சொன்னாலே போதும்.
சரி,
வெத்தலை வாக்கு போட்டவள மூஞ்சில துப்பிட்டு போயிட்டாள்.
என்ன ஊ மூஞ்சி இல்லையா?
உன் மூஞ்சில துப்பிட்டு போயிட்டாள்.
யாரு உங்களோட மூஞ்சி இல்லையா?
உன் மூஞ்சில அம்பி மேஞ்சாடெல்லாம் வாழை தூக்கித்தான் தம்பி பொல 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 பொலன்னு புழக்க போடு.
ஆஹா, வாழை தூக்கிட்டு தான் போடும்.
வாழை மடக்கினா புழக்க வராதல்ல.
ஆமா,
கண்ணாடி மூக்கமையங்கார் வர்றான்னு சொன்னாலே போதும்.
சரி.
காலில் போட்டுக்க செருப்பெல்லாம் கலட்டி,
என்ன சப்பு சப்புன்னு நல்லா அடிப்பாங்களா?
ஏண்டா அம்பி சப்பு சப்புன்னு அடிப்பாளா?
ஆ,
கழட்டி ஓரமா போட்டுட்டு போவாள்.
ஓஹோ,
இவ்வளவு ஒரு மறுவாதம் இருந்தா கூட பாருங்கன்னு காசி நாட்டில் எங்கு பார்த்தாலும் மாவில தோரணங்கள், மக்கள் உள்ள கூட்டங்கள், ஒரே எரிச்சலா தாங்க இருக்குது.
சாப்பிட்டு வேணாமா? ஓஹோ, தண்ணி ஊத்தி குளிப்பா.
எரிச்சலா?
தண்ணி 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 ஊத்துங்க.
ஏன் நானு தண்ணி ஊத்த மாட்டேலா?
தண்ணி ஊத்துனா அதுக்கு 10 ரூபா காசு வேணும்னு சொல்லிட்டு இருக்கா.
என்ன தண்ணி கூட வாங்கி ஊத்தி கொடுக்க முடியாதா?
அட அதெல்லாம் ஒரே விழா கோலமா தெரியுது.
ஓ, விழா கோலம்.
ஆமா, அரண்மனை நுழைவாயில சென்று பார்க்கலாமா?
பாருங்க பாருங்க.
பாருங்க. ததறி நான் நானே.
இவாளை எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கன்னு ஞாபகம் வர மாட்டேங்கிறாங்க.
ஞாபகம் இல்லையா?
நானும் எங்கேயோ ஞாபகம் வந்துச்சு.
வந்துருச்சா?
சிறுவாணியாத்துல துவைச்ச துணியெல்லாம் மூட்டை கட்டி முதுகுல வைக்க சுமக்க முடியாம இப்படியே குண்டி குண்டி ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு போனிய நீ தானே அது.
ஏ அப்பா, ஐயா ஐயா.
வந்துருச்சு. எங்க பார்த்த தெரியுமா?
வந்துருச்சுன்னா அங்க போயிருங்க, இங்க எல்லாம் அசிங்கம் பண்ணி விட்டுறாத.
அதெல்லாம் காணு எங்க பார்த்தாலும் ஞாபகம் வந்துருச்சு.
எங்க எங்க
பக்கத்து ஹோட்டல்ல நம்ம சாப்பிட்டோம்ல, சாப்பிட்டு வந்து
விசாலாட்சி மிஸ், விசாலாட்சி.
சரி ஏதோ ஒண்ணு.
ஆமா, இலையை கொண்டு போய் போட்டு கையை கழுவிட்டு வந்தோம்ல, அந்த இடத்துல 4 காலு ஒரு வாளோட நாக்க தொங்க போட்டிருந்தது நீ தானே?
ஆமா. அப்ப என்ன நாயங்கிறியா?
இப்ப என்ன கழுதுங்கிறியா?
அடச்சே, நீ கழுதியும் இல்லை, நான் நாயும் இல்லை. நான் மந்திரியார், அதாவது காசி நாட்டின் துளசேந்திர மன்னருடைய ஒரே மந்திரி.
மந்திரியா? எங்கானு காசி நாட்டுல எங்க பார்த்தாலும் மக்கள் கூட்டம்.
மாவிளை தோரணம், மக்கள் வெள்ள கூட்டங்கள், மக்கள் அனைவருமே சந்தோஷமாக அமர்ந்திருப்ப காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
மகாராஜாவுக்கு குழந்தை பிறந்திருக்குது. ஆனா கிறக்க முடிச்ச ஏன் இப்படி நக்கல் பண்றீங்களையா?
ஏ என்ன நக்கல் பண்றிய நீ?
நக்கல் பண்ணல. மகாராஜா குழந்தை பிறந்தோன்னு எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு.
ஆனா மகாராஜா இல்லையா, மகாராணிக்கு மகாராணி இடம் கொடுக்க, மகாராஜா ஒத்துழைக்க,
மகாராணிக்கா உழைக்க
ஒத்து.
ஒத்துழைக்க ஆண்டவனுடைய அனுகிரகத்தால அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது.
உழைக்க. ஏங்கானு எத்தனையோ ஜாதகர்லாம் ஜாதகம் கணிச்சு பார்த்துட்டு மன்னருக்கு குழந்தைய பிறக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆகவே எல்லாம் குழந்தையே இல்ல, உங்க அரச வாழ்க்கை உங்களோட முடிஞ்சு போச்சுன்னு போயிட்டான். கடைசி நீ தான் வந்து பார்த்து சொன்ன.
நான் என்ன சொன்னேன்? மகாராஜாவுடைய ஜாதகத்தில் எவ்விதமான தோஷம் இல்லை.
இல்லை.
மகாராணிய ஜாதகத்தில் 3 தோஷம் இருக்கிறது.
அது என்னென்ன தோஷம்?
ஒன்று கருட தோஷம், ஒன்று நாகதோஷம், ஒன்று பாலதோஷம் என்று சொல்லக்கூடிய 3 தோஷங்களுக்கு ஒரு தோஷங்களுக்கு 7 ஆண்டுகள், 3 தோஷங்களுக்கு மூவேழு 21 ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறக்கும் சொன்னே.
கரட தோஷம், நாகதோஷம், பாலதோஷம்.
நான் சொன்னதை போலவே குழந்தை பிறந்துருச்சா?
நீங்க சொன்னது மாதிரி அரசருக்கெல்லாம் பிறந்துருச்சுங்க, நான் ஏத்துக்கிறேன். அப்ப எனக்கு ஒரு ஜாதகம் பார்த்து சொன்னேன்.
ஆமா
மந்திரியாரே உங்களுக்கு கல்யாணம் நடக்கு, முதல்ல ஆண் குழந்தை பிறக்கு, பிறந்த குழந்தைக்கு 5 வயசு ஆன உடனே தோப்பனார், அதாவது அப்பன் செத்துருவேன்னு சொன்னேன்.
ஆமா,
நீ சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆச்சு, ஆண் குழந்தையும் பிறந்தது. என் பையனுக்கு 5 வயசு என்ன, இப்ப 10 வயசாவது, நான் கொத்துக்கல்லு மாதிரி இருக்கிறேன். எப்படி உன் ஜாதகத்தை நம்புறது? சொன்னா பழிக்கணுமா இல்லையா? இதுக்குதான் பெரியவங்க சொன்னாங்க, ஜாதகமே பொய்யடா காத்தடித்த பையனா. உன் வகையில சரியா போச்சே.
இப்ப ஜாதகம் பொய்யன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
பின்ன இல்லையாக்க பழிக்கணுமா இல்லையா?
ஏங்கானு நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
நோக்கு கல்யாணம் ஆகுன்னு நான் சொன்னேன்.
ஆமா,
நான் சொன்னதை மாதிரி உங்களுக்கு நோக்கு கல்யாணம் ஆச்சுல்ல.
கல்யாணம் எல்லாம் ஆச்சியா?
கல்யாணம் ஆன உடனே பையன் ஆம்பளை பையன் கிச்சா முறப்பான்னு சொன்னல.
பிறந்தா ஆண் குழந்தை தான் பிறந்தா
பையனுக்கு 5 வயசு ஆரம்பிக்கும் போது தோப்பனார் இறந்துருவான்னு சொன்னா இல்லையோ?
ஆரம்பிக்கும் போது. ஆமா,
பையனுக்கு 5 வயசு ஆரம்பிக்க எகுத்த வீட்டுல பக்கத்து வீட்டுல உங்க சித்தப்பங்க ஏகாம்பரம் ஒருத்தர் செத்திருப்பானே,
ஆரம்பிக்க என் சித்தப்ப மகன் தான் ஒருத்தன் செத்தா.
செத்தானா? பையனுக்கு அப்ப அவன்
ஐயோ, மக்கள் எல்லாம் என்னமோ தெரிஞ்சு சிரிக்கிறீங்கம்மா. அதுல என்ன விஷயம் எனக்கு தெரியல, நீங்க எல்லாம் தெரிஞ்சு சிரிக்கிறீங்க. பிரச்சனை அது இல்ல, நான் அரமனை வேலைக்கு இங்க வர அங்க ஏதோ சந்தில சிந்து பாடிருச்சு. இனிமேல நான் ராத்திரியில அரமனை வேலை வேணா வேணா வேணாம்.
இன்னைக்கு வந்திருக்கீங்க
ஏங்கானு
இன்னைக்கு வந்து அங்க எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஏங்கானு நான் சொன்னது மாதிரி அந்த பையன் மட்டும் நோக்கு பிறந்திருந்தது 5 வருஷத்துக்கு முன்னாடியே கோவிந்தா.
பிறந்திருந்தா அந்த வகையில் நான் தப்பிச்சேன். நீ அரசர் ஜாதகத்தை பார்க்கலாம் ஐயா.
மகாராஜா பார்க்கலாமா?
வாருங்கள் ஜோதிடரே, வாருங்கள் வாருங்கள்.
கைதேர்ந்த ஜாதகரை அழைத்து வந்திருக்கிறேன்.
ஆஹா,
இவரை போல ஜாதகத்தை அந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது.
அவ்வளவு கைராசிக்காரர்.
இனிமேல் நீங்க பார்த்துட்டீங்கல்ல, இனிமேல் நீங்க ஜாதகமே பார்க்க மாட்டீங்க.
ஆமா, அப்படியா?
அந்த அளவுக்கு இருக்கு ஜாதகம் பாருங்களேன்.
அந்த அளவுக்கு சீரோடும் சிறப்போடும் கணித்து சொல்வார் என்று சொல்கிறாய். ஜோதிடரே,
மன்னா மன்னா.
ஜோதிடரே, நீங்கள் முன்னமே தெரிவித்தீர்கள் அல்லவா?
ஆம் மன்னா.
என்ன தெரிவித்தீர்கள்?
என்ன தெரிவித்த?
அனைத்து ஜோதிடர்களும் வந்தும் என்னுடைய ஜாதகத்தையும் என்னுடைய மனைவியின் ஜாதகத்தையும் கணித்து பார்த்துவிட்டு உங்களுக்கு புத்திர பாக்கியமே கிடையாது என்று சொல்லிவிட்டு சென்றார்கள்.
ஆம் மன்னா,
ஆனால் தாங்கள் ஒருவர் மட்டுமே சொன்னீர்கள், உங்களுக்கு மூவேழு 21 ஆண்டுகளுக்கு பிறகு புத்திர பாக்கியம் நிச்சயமாக உண்டு என்று சொல்லி சென்றீர்கள் அல்லவா?
உண்மைதான் மன்னா.
அதன் பிரகாரம் தாங்கள் சொன்ன பிரகாரம் இப்பொழுது எனக்கு ஒரு மழலை செல்வம் பிறந்திருக்கிறான்.
மிக்க மகிழ்ச்சி மன்னா.
அந்த குழந்தை செல்வத்திற்கு அவனுடைய நிகழ்காலத்தை கணித்து சொல்ல வேண்டும்.
அகட்டும் மன்னா. காசி நாட்டுடைய மக்கள் எல்லாம் வேண்கின்ற பொன்பொருளை பெற்றுக்கொண்டு காசி நாட்டு மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, வாழ்க என்று வாயார வாழ்த்து சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா, ஆஹா,
இது ஜாதகத்தை கணித்து பார்த்து விட்டு எனக்கு ஏதாவது ஆடையாவன நகை நட்டு.
சரி சோதிடரே, என்னுடைய மகனுடைய ஜாதகத்தையே கணித்து சொல்ல போகிறீர்கள்.
ஆமண்ணா,
என்னுடைய நாட்டினுடைய எதிர்காலமே அவன்தான். அப்படி இருக்கின்ற காரணத்தினாலே அவனுடைய ஜாதகத்தை கணிக்க உங்களுக்கு வேண்டிய பொன்னும் பொருள் ஏராளமாக தருகிறேன்.
உண்மைதான் மன்னா. ஆகட்டும் மன்னா, தாங்கள் ஆசனத்தில் அமருங்கள்.
ஆகட்டும். என்னுடைய மந்திரியை துணையாக வைத்துக் கொண்டு என்னுடைய மகனுடைய ஜாதகத்தை கணித்து சொல்ல வேண்டும்.
ஆகட்டும் மன்னா, அப்படி ஆகட்டும் மன்னா.
ஆகட்டும்.
மன்னா அமருங்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன். அரியணை சென்று பதறாமல் அமருங்கள், அமருங்கள்.
ஐயா மந்திரியாரே, மகாராஜா சொல்லிட்டார், 21 ஆண்டுக்கு பிறகு இப்பதான் குழந்தை பிறந்திருக்குது,
நான் தான் சொல்லுங்க. என்ன சொன்னா? ஆனா அதுக்கு தான் அந்த விழா கோலமே.
என்ன வேணுமோ வாங்கிக்கன்னு சொல்லிட்டார்.
அதுக்காக வேண்டிய பொம்பளை கம்பளை கேட்டுறாத, என்னால தயார் பண்ண முடியாது.
அமைச்சாரா
என் தொழிலை
அதெல்லாம் சொல்லாதங்க,
நான் தொழிலை மாத்தி விட்டுறாத, நான் வேற மாதிரி தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் ஐயங்கார் கேட்க மாட்டார்.
சரி, அப்புறம் என்ன வேணும்?
நேர அரண்மனைக்கு போங்க,
அட அரண்மனையில் தான் இப்போ வாய் வர்ற, அப்புறம் மறுபடியும் அங்கேயே போய் சொல்றியா?
அங்க போனாதான் நான் கேட்கறது கிடைக்கும்.
சரி, என்ன வேணும் அரண்மனைக்கு போய்?
அரண்மனைக்கு போய் நயமான பச்சரிசி கம்மியா 5 மூட்டை.
நயமரிசி எவ்வளவு வேணும்? கம்மியா 5 மூட்டை.
ஆமா,
எவன் முதலோ போகுது, நமக்கா போகுது.
ஆமா,
ஒரு மூட்டை அரிசி விலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
உனக்கெல்லாம் தெரியும். சரி வாங்கிக்க, யாரு சொத்தோ போகுது.
மன்னனுடைய சொத்து தான் காணு.
அதானே.
இந்த சேங்கல் பருப்பு இருக்குது பாருங்க, வாங்கல் பருப்பு வள வள வளன்னு இருக்கு.
ஏன் வாங்கல் பருப்பு? அப்ப வாங்கலும் ஜெயங்களையும் ரெண்டையும் விட்டுட்டு பொச்சக்கொட்டை போட்டுக்கோ.
மொச்ச கொட்டங்கானு.
மொச்சக்கொட்டை சாப்பிட்டு அக்கரகரத்தில் நடந்து வந்தா திடீர்னு போதும்.
அம்மாமையெல்லாம் மிரண்டு ஓடிடுவாள்.
மிரண்டா வானம் விடுற காசு மிச்சம் திருவிழாவுல.
அந்த அது என்னமோ கொடுத்துட்டு இருக்கான்.
சொல்லுங்க.
ஏங்கானு அந்த சேங்கல் பருப்பு வேண்டாம், இந்த வாங்கல் பருப்புன்னு சொன்ன பாரு வேணாம், நயமான பருப்பு கம்மியா கொஞ்சமா ஒரு 10 மூட்டை.
ஏங்கானு வாங்கலும் ஜெயங்களும் வேணாம். நயம் பருப்பு கம்மியா ஐயா இதெல்லாம் வாங்கி என்ன மல்லிகை கடை இது ஆரம்பிக்க போறீங்களா?
நாங்க சோத்த பிரியங்கானு.
ஓ, சோஸ்திர பிரியன், நேர நேரம் சாப்பிடுவேன், தடையில்லை, தாராளமா வாங்கிக்கலாம்.
ஆமா, இந்த வெங்காயம்
என்ன வெங்காயம்?
பல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளவு பிடிக்க சிக்காதுங்கண்ணு.
ஏன் அந்த சின்ன வெங்காயம்? ஆமா, பெரிய வெங்காயம் தான் பெருசு பெருசா இருக்கு, பாவுக்கு பாவுக்குன்னு பிடிக்கிற அளவுக்கு. சரி, எவ்வளவு வேணும்?
கம்மியா 10 சாக்கு
கம்மியா? ஐயா ஒரு மூட்டை விலை என்ன தெரியுமா? எடை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவோ இருந்துட்டு போகுது.
ஒரு மூட்டை வெங்காயம் 80-90 கிலோ.
வருட்டு
10 மூட்டைன்னா இப்ப ஒரு டன்னு.
21 வருஷத்துக்கு முன்னாடி உழைச்சது இப்ப கிடைக்குது.
அதுதானே, எவன் சொத்தோ போகுது.
ஆமா,
கோவத்திலேயே மங்களம் பண்றாங்க பாருங்க.
மண்ணுடைய சொத்து தான் காணு.
சரி, மன்னர் சொத்து வாங்கிக்கலாம். அடுத்து என்ன வெண்ணெய்?
இந்த வெண்ணெய், பசுமாட்டு வெண்ணெய்
எருமை வெண்ணெய், எருமை நெய், நாய் நெய், நர நெய்.
மந்தாரம் முடிச்சுக்கு அவச்சாரங்க அதை சொல்லிட்டு இருக்காத. ஆமா,
பொன்மலர் பைனான்ஸ் அன்பு நெஞ்சம் மகாலிங்கம் ஐயா அவர்கள் 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திருக்கின்றார்கள். மகாலிங்கம் ஐயா அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தார்களுக்கு அந்த எல்லா வல்ல இறைவனுடைய அருளை பெற்று வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். அன்பு வணக்கம். சொல்லுங்க, அடுத்து என்ன?
இந்த வெண்ணெய் கேட்ட பாரு, கைப்படாத வெண்ணெய்.
கைப்படாத வெண்ணெய்.
ஆமா, கம்மியா 5 டின்னு.
என்னது கம்மியா 5 டின்னா?
ஆமா,
10 டின்னு கட்டி விடுற, நீ சுமக்க முடியாம போறியா இல்லையா பாரு ரோட்ல.
ஐயோ
இங்க இருந்து கலெக்டர் ஆபீஸ் போறதுக்குள்ள இடையிலே தெப்புன்னு கீழே விழுகணும்.
கிணறு வாங்கிட்டு
கொடுத்துறேன். அடுத்து கொடுத்தாச்சு.
அதை கொடுத்தாச்சு. அகத்துல நானும் ஆத்துக்காரி என் பையன் கிச்சான்.
ஏன் இருக்கிறீங்க?
உங்க ஜாதகத்துல கணக்கிட்டான்.
எங்கிட்டாலும் கோயில் குளம் போய் தானம் பண்ண வேண்டியதானே.
கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கோம்.
சரி, என்ன வேணும்?
இருந்தாலும் எனக்கு பட்டு வேட்டி, பட்டுல அங்கவஸ்திரம், என் பையன் கிச்சானுக்கு பட்டுல டவுசர், பட்டில் சட்டை.
பட்டில் வேஷ்டி, அங்கவஸ்திரம், கிச்சானுக்கு டவுசர், பட்டில் சட்டை.
என் ஆத்துக்காரி ரொம்ப நாளா ஒரு ஆசையில் இருக்கா, சுங்குடி புடவை கட்டணும்னு ஆசையில் இருக்கா.
என்ன ஆசையில எப்படி இருக்கா? சும்மாவே இருக்காளோ?
இல்ல சுங்குடி புடவை கட்டிட்டு தான் இருக்கா, சுங்குடி புடவை மேல ஆசையோடு இருக்காள்.
சரி சரி, எவ்வளவு வேணும் அதை சொல்லுங்க, கோரலாம்.
ஆளுக்கு 12 12 சோடி.
ஜவுளி கடை வைக்க போறீங்கிறது நல்லா தெரியுது. அடுத்து
இல்லைங்க, நாங்க காலையில எந்திரிச்சோம்னா குளிப்போம், பழசா வைப்போம், புதுசா கட்டுவோம்.
சரி, நேர நேரம் மாத்திக்குவேல், குளிக்க மாத்த.
ஆமா, எனக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்குதுங்க.
சரி, எனக்கெல்லாம் நல்ல பழக்கம் நிறைய இருக்குது, உனக்கு கெட்ட பழக்கம் இருக்கும் பொருளுக்கு.
ஆமாங்கானு, திடீர்னு நினப்பு வந்துச்சுன்னா மலார்னு கையை உள்ள விட்டு எடுத்து மூக்குல விட்டுருவேன்.
சரி, என்னது? ஐயே, ஒரு மாதிரியா
ஆமா.
சோறு திங்கிற.
ஏங்கானு
ஏண்டா அப்படி இதெல்லாம் சொல்லவே மாட்டேன் ஐயருக்கு.
அதுக்கு இருந்த மாட்டேன்.
பொடி போடுற வழக்கங்கானு.
அட புடியா? சரி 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 சரி.
ஆமாங்கானு. 10 பவுன்ல மூக்கு பொடி டப்பா செஞ்சு அதுக்கு மேல கொஞ்சமா ஈயத்து பூசி கொடுத்துட்டா.
தாய்மார்க தோடு மூக்கத்துக்கே வழி இல்லாம அவங்க எல்லாம் அங்கங்க போறாங்க. உனக்கு பவுன்ல மூக்கு பொடி டப்பா, அதுவும் மேல ஈய எதுக்கு பூச சொல்றேன்?
ஆமாங்கானு. ஏங்கானு நான் ஒரு கல்யாணத்துக்கு போவேன்.
கர்மாதிக்கு போவேன், 8க்கு போவேன், 7க்கு போவேன், 16க்கு போவேன், திவசத்துக்கு போவேன்.
அதெல்லாம் வேற எங்க ஆலயத்துல போய் சாணம் பண்ணிட்டு மூக்கு பொடி டப்பா வாங்கி மருந்து வச்சுட்டு வந்துட்டால் இது யாருடைய டப்பா?
வச்சுட்டு வந்துட்டா போயன் தம்பி.
ஐயங்காருடைய அப்பா.
டப்பா
இந்த டப்பானை கொண்டு வந்து கொடுத்துருவாங்களப்பா.
பேப்பரா இந்த டப்பான்னு கொடுத்துருவா.
ஆமா, இதுக்கு மேல கேட்கறதுக்கு ஒண்ணு இல்ல.
ஒண்ணும் இல்லை.
தச்சனே வச்சாச்சா?
வச்சனே அந்த மாதிரி வச்சாச்சு. அதெல்லாம் நீதான் ஒன்னா நம்பர் புரட்டுக்காரனாச்சே.
இப்ப நான் ஜாதகத்தை புரட்ட போறேன். நான் புரட்டுக்காரன் நோக்கு தெரியுமா தெரியாதா?
புரட்டுக்கோ புரட்டுக்கோ.
ஏங்கானே இப்ப நான் வந்து ஜாதகத்தை புரட்டி பார்க்க போறேன்.
ஏங்க புரட்டி சொல்லு.
புதனோட புதன் 8,
பேச்சோட பேச்சு ஒட்டு.
பேச்சோட பேச்சு விட்டுங்கானு, வெள்ளியோட வெள்ளி 8.
பித்தளையோட 9, தகரத்தோட 10, இரும்போட 12, சில்வரோட 13 ஆச்சா? 11 12 தான் வருது.
நம்ம என்ன வியாபாரமா பண்ணிட்டு இருக்க?
சரி, நீ தானே சொல்ல வந்த.
ஆரிய கருத்திருக்கு, அரைச்ச மாவு வெளுத்திருக்கு.
அது கிண்டினா கருப்பாகுது ஏன்?
வசமான ஆளா இருக்கணும்.
ஓஹோ, அப்படியே சமாசாரா?
அது இல்லாம துடுப்பு கொஞ்சம் பெருசா இருக்கணும்.
துடுப்பு இருந்தா போதாது, பக்குவம் இருக்கணும். பக்குவம் அப்படியே சைஸா கிண்டணும்.
இல்லைன்னா சட்டி துடுப்பு.
இல்லைன்னா சட்டி பபக்குன்னு உடைஞ்சு போயிடும். பாசமிகு சகோதரன் அவர்கள் எனக்கு வேண்டிய அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்துகின்றார்கள். தம்பி அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்து வணக்கம். அடுத்து
தெக்காம போற நாய்க்கு வடக்காம வாழ இருக்கு, வடக்காம போற நாய்க்கு தெக்காம வாழ இருக்கு.
அப்படியா? இவ்வளவு நாளா குண்டியில வாழ் இருக்குது நான் நினைச்சேன்.
இங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு.
அங்க போய் தெக்க போனா வடக்க, வடக்க போனா தெக்க. சரி, அடுத்து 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 செங்கல்ல சிமெண்ட் வேணும்.
ஆமா, இப்ப நான் வீடு கட்ட போறேன். செங்கல் சிமெண்டா?
ஆமா, வீடு கட்டணும்னா அதெல்லாம் வேணுமா இல்லையா? சிமெண்ட், செங்கல், கம்பி, கொத்தனாரு, சித்தாளு, பானம் அரைக்கிறது, பாலக்கால் போடுறது, நல்ல நேரம் பாக்குறது, இப்படி எல்லாம் இருக்குதா இல்லையா வீடு கட்டணும்னா?
அது சித்தாலும் 16. அதெல்லாம் காணு கிரக வீட்டுகளை சொல்லிட்டு இருக்கேன்.
கிரக வீடுகள். சரி, ஏங்கானு பூட்டு சாவி வேணும்.
ஆமா, ஏங்கானு வீட்டை பூட்ட போறேன். திண்டுக்கல் போகணுமா?
ஆமா,
இப்ப வீடு விட்டு வீடு மாறுறானே.
வாடகை அதிகமா இருக்கு, வீட்டை மாத்துவான்.
இப்ப பள்ளத்துல இருந்து மேட்டுக்கு போறானே.
பள்ளத்துல தண்ணி கிடக்கு, மேட்டு விட்டு குடி போவான்.
ஏங்கானு சிங்கத்துல ஒரு 10, சிம்மத்துல ஒரு 10, கண்ணியில் ஒரு 10, கடகத்துல ஒரு 10, விருட்சத்துல ஒரு 10, இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகும்?
ஏங்கானு 10 10 10 10 10. பெரிய சர்க்கஸ் கம்பெனியா? கண்ணியை பாரு, துலாம் பாரு, விருச்சிகத்தை பாரு, கும்பத்தை பாரு அப்படின்னு எல்லாத்துக்கும் பொருள் காட்சி காட்டலாம்.
பொருட்காட்சியா?
இதுதானே பிரச்சனை உனி சொல்றது.
குழந்தை ஒரு ஆழத்தோட பிறந்திருக்குதுக்கானு.
ஆம்பளைக்கு உண்டான அடையாளம் அப்படியே இருக்குது, இப்படியே.
அது இல்லைங்கானு.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன்.
அப்படியா? அந்த அடையாளம் இல்ல.
அப்புறம் எந்த அடையாளம்?
நான் எந்த அடையாளத்தை சொல்றேன்னா,
சொல்லுங்க.
ஜாதகம் பிறந்ததப்பா தனுசுடன் கேட்டையாகும் மாதரும் அல்லவப்பா மைந்தனர் மாலை உண்டு.
ஆகையினாலே அவன் அவனையில் வைத்திருந்தால் பாதகம் வந்து சேரும்.
வைத்திருந்த
பைந்தனர் முனிவர் தானே.
மே ஜூன் ஜூலை துரைராஜன் தானே மே முடிஞ்ச அப்புறம் ஜூன் ஜூலை வரும் இல்லையா?
ஆமா ஆமா.
அடுத்து சொல்லுங்க.
குழந்தை மாலை சுத்தி பிறந்திருக்குதுக்கானே.
குடலு சுத்தி இருக்குது, மாலை இல்ல, குடலு குடலு.
உங்க பாஷையில குடலுன்னு சொல்லுவீங்க, மாலைன்னு சொல்லுவோம்.
உங்க பாஷையில அது எப்படி என்ன வச்சுக்கோங்க.
மாலை சுத்தி பிறந்தா மன்னருக்காகாது, கழுத்துல கொடி சுத்தி பிறந்த கோத்திரத்துக்கு ஆகாதுங்கானே.
ஆகாது ஆகாது. மன்னரிடமே சொல்லுங்கள் மகாராஜா.
ஜோதிடரே, என்னுடைய மகனுடைய நிகழ்காலத்தை கணித்து விட்டீர்களா?
மன்னா கணித்து விட்டேன் மன்னா.
ஆகட்டும்.
இது போன்ற ஜாதகத்தை நான் பார்த்ததும் இல்லை, நான் கணித்ததும் இல்லை மன்னா.
அப்படியா? மிக்க சந்தோஷம்.
குழந்தை ஐயா பிறந்திருக்குது, இதுக்கு முன்னாலேயே நீ எப்படி பார்ப்ப?
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு இன்னைக்கு தான் பார்க்கணும். பாருங்க.
குழந்தை பிறந்த நேரத்தை ஜாதகத்தை கணித்து வருகின்ற தருணத்தில் தாங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்க வேண்டும் அண்ணா.
தருணத்தில் நிச்சயமாக ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது.
அந்த ஆண் குழந்தை கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்க மன்னா.
ஆகா, கேட்டைய நட்சத்திரத்தில் பிறந்ததால் என்னுடைய மகன் கோட்டை கட்டி ஆளப்போகிறான்.
பரணி நட்சத்திரம் கலந்திருக்கின்றது மன்னா.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்ததால் என்னுடைய மகன் தரணி கட்டி ஆளப்பட்டவன்.
சிம்ம ராசியுடன் பிறந்திருக்கான் மன்னா.
சிங்கம் போல வாழ்வான் என்று சொல்கிறாய் என்னுடைய மகனை.
பொறுமைக்கு தருமனை போல் இருப்பான் மன்னா.
ஆகா, பொறுமையின் பொக்கிசமே என்னுடைய மகன்தான் என்று சொல்கிறாய்.
ஆமண்ணா.
அது மட்டும்
போருக்கு வீமனை போல் இருப்பான் மன்னா.
உஜ்ஜவல பராக்கிரமசாலியாக என்னுடைய காசிமாநகரத்தில் வீரமுகுந்த மகனாக திகழ்வான் என்று சொல்கிறார்.
அந்நிய நாட்டு படைகள் எல்லாம் நம்ம நாட்டுக்கு படையெடுத்து வந்தால் எதிர்த்து நின்று ஆமா வில்லுக்கு விஜயன் போல் இருப்பான் மன்னா.
வந்தால் போராடக்கூடியவன், வலிமை பெற்றவன் என்று சொல்கிறீர்கள். ஆகட்டும், அடுத்து என்ன?
சொல்லுக்கு அரிச்சந்திரனை போல் இருப்பான் மன்னா.
ஆகா,
சொல்லுக்கு அரிச்சந்திரன் என்றால் போகிற மயான காவல் புரிந்திடவே, நான் போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. அப்படியெல்லாம் பாடுவாரா?
அரிச்சந்திரனை போல கொடுத்த வார்த்தையை காப்பாத்துவான்.
நான் கூட அப்படியெல்லாம் பாடுவாரா?
அரிச்சந்திரனை போல கொடுத்த வாக்கை காப்பாற்றி என்னுடைய நாட்டு மக்களுடைய குறைகளை தீர்ப்பான் என்று சொல்கிறாய்.
ஆமண்ணா.
ஆகட்டும்,
கொடுப்பதிலே அந்த கர்ணனையே மிஞ்சி விடுவான் மன்னா.
கொடை வள்ளலாக வாரி வாரி வழங்கக்கூடியவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமண்ணா. அழகிலே மன்மதனை போல் இருப்பான் மன்னா.
பேரழகு படைத்தவன் என்னுடைய மகன்தான் என்று சொல்கிறீர்கள், அப்படித்தானே?
ஆமண்ணா.
ஆகட்டும்.
ஆகில் 100க்கு 100 அப்பால் மேல் பெருகும் மன்னா.
ஆஹா, என்னுடைய மகன் ஆயுள் 100க்கு 100 ஆயுள் என்னுடைய மகன் சிறப்பாக வாழ்வான் என்று சொல்கிறாய். இன்னும் இன்னும் எப்படியெல்லாம் இருக்கிறது என்னுடைய மகனுடைய ஜாதகம்?
ஆமாண்ணா. எத்தனையும் இருந்தாலும் அண்ணா, ஆனா
இருந்தாலும் ஜோதிடரே, என்ன சொல்கிறாய்? அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது மன்னவா என்று தெரிவித்து விட்டு ஆனால் என்ற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அர்த்தம் என்ன சொல்லுங்கள்.
மன்னா, குழந்தை மாலை சுத்தி பிறந்திருக்கிறது மன்னா.
மாலை, மாலை என்று சொன்னால் வெற்றி மாலை, வீர மாலை. என்னுடைய மகன் மாலை சுற்றி பிறந்திருக்கான், வெற்றி மாலையோடு பிறந்திருக்கிறான் என்று சொல்கிறீர்கள் அல்லவா?
மன்னா, ஜாதகத்தை கணித்து பார்க்கின்ற தருணத்தில் நானும் அப்படித்தான் நினைத்தேன்.
தருணத்தில் சரி,
அதை நன்கு கணித்து பார்த்த பிறகுதான் தெரிகின்றது மன்னா, அது வெற்றி மலை இல்ல, வெத்து மலை மன்னா.
எப்படி தெரிகிறது? சரி, என்னையா தெரிவிக்கிறார்? வெற்றி மாலையோடு என்னுடைய மகன் பிறந்திருக்கிறான் என்று இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறேன். நீங்களோ வெத்து மாலை என்று தெரிவிக்கிறீர்களே. அப்படி மாலை சுற்றி பிறந்தால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும் என்று சொல்லுங்கள் ஐயா.
மன்னா, குழந்தை மாலை சுத்தி பிறந்த காரணத்தினால் காசி நாட்டுடைய மன்னர் பரம்பரைக்கு ஆகாது மன்னா.
காரணத்தினால் என்னையா சொல்கிறார்? காசிமா நகரத்துக்கே ஆகாது என்று சொல்கிறீர்களே. எனக்கு ஆகாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த நாட்டு குடிமக்களுக்காவது என்னுடைய மகன் சேவகம் செய்ய பிறந்திருக்கிறானா, அவனுக்கு அந்த குடுப்பனையாவது இருக்கிறதா என்று கணித்து பாருங்கள் ஐயா, கணித்து பாருங்கள்.
மன்னா, கழுத்தில் கொடிசித்து பிறந்த காரணத்தினால் காசி மன்னுடைய கோத்திரத்துக்கு ஆகாது மன்னா.
காரணத்தினால் ஐயோ ஜோதிடரே, என்னையா தெரிவிக்கிறேன்? என்ன தெரிவிக்கிறேன் ஐயா? கொடி சுத்தி பிறந்ததால் கோத்திரத்துக்கே ஆகாதவனா என்னுடைய மகன்?
ஆமண்ணா,
காசிநாதா, கருணை கடலை, இன்னும் என்னென்னவோ நடக்குமோ? இதற்கு ஏதேனும் பரிகாரம் இருக்கிறதா சொல்லுங்கள் ஐயா.
இருக்கின்றது மன்னா.
இருக்கிறதா?
ஆமண்ணா,
அப்படியானால் அதை முதலே சொல்லுங்கள், முதலிலே சொல்லுங்கள்.
ஒரு தங்க தாம்பலம் ஒன்று செய்ய வேண்டும் மன்னா.
ஒரு தங்க தாம்பாளம் என்ன? என்னுடைய மகனுக்காக 1000 தங்க தாம்பாளம் நான் செய்ய சொல்கிறேன்.
குழந்தை ஒன்றுதானே, ஒரு தங்க தாம்பலம் போதும்.
ஒன்றுதான். சரி, தாம்பாளத்தில் விரித்து அமர செய்து தூவி
அந்த தங்க தாம்பலத்தில் பட்டு பிராமரத்தை விரித்து குழந்தையை அமரச் செய்து மலர்கள் எல்லாம் தூவி இரவோடு இரவாக தங்கள் நாட்டில் உள்ள காவலர்களிடம் கொடுத்து ஊரு கப்பால் ஆவரஞ்சடியில் அடியில் வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும்.
இரவாக கொடுத்து சரி ஆகட்டும் சோதரி, தாங்கள் தெரிவிக்கிற பிரகாரம் இரவோடு இரவாக என்னுடைய மகனை தங்க தாம்பாளத்திலே அமர வைத்து ஊருக்கு அப்பாலே கொண்டு போய் வைத்துவிட்டு வந்துவிட சொல்கிறேன். ஆனால் மீண்டும் என்னுடைய மகனை எப்பொழுது அரண்மனைக்கு அழைத்து செல்வது, அழைத்து வருவது சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள்.
மன்னா, தங்களுடைய மனதை கல்லாக்கிக் கொள்ளுங்கள் மன்னா, இதயத்தை இரும்பாக்கிக் கொள்ளுங்கள் மன்னா.
சோதரனே, சோதரனே, என்ன சொல்கிறீர்கள் ஐயா?
அந்த குழந்தையை காசி நாட்டுக்கு எடுத்து வந்தால் காசி நாடு மயான பூமியாக மாறிவிடும்.
குழந்தையை வந்தால் என்னையா தெரிவிக்கிறார்? என்ன தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்? என்னுடைய மகனை மீண்டும் காசி நாட்டுக்கு எடுத்து வரக்கூடாது என்று சொல்கிறார்களா? ஐயோ மந்திரி, ஜோதிடர் தெரிவித்ததை பார்த்தீர்கள் அல்லவா?
மகாராஜா, நமக்காக விட்டாலும் பரவாயில்லை, குழந்தை நாட்டிலே இருந்தால் நாடே அழிந்து விடும் என்று சொல்கிறாரே மன்னா.
இந்த காசி நாட்டு மக்களுக்காவது என்னுடைய மகன் பயன்பட வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் காசி பட்டினமே அழைத்து விடும் என்று தெரிவித்துச் செல்கிறார்களே.
நாட்டு மக்களா குழந்தையா என்ற இடத்திலே ஆண்டவன் கொண்டு வந்து தங்களை நிறுத்தி விட்டானே மன்னா.
ஆமா, நாட்டு மக்களுக்கு ஒரு ஆபத்து நேர்ந்தால் இந்த மன்னருக்கு அவமானம் அல்லவா?
ஆம் பிரபு,
ஆகையால் இரவோடு இரவாக ஜோதிடன் தெரிவித்த பிரகாரம் என்னுடைய மகனை நாடு கடத்தி வரும் ஐயா, நாடு கடத்தி வரும்.
தெரிவித்தது போல மன்னா. வெள்ளிக்கிழமை என்று வருத்த பச்சள குழந்தையை நாடு கடத்துவதென்றால் எங்களுக்கு ஒருபோதும் மனம் வந்ததில்லை.
ஆமா,
இருந்தவர்கள் தங்களுடைய வார்த்தைகள் நாங்கள் எப்பொழுதும் மறுத்து பேசியதில்லை. இதோ இப்பொழுது சென்று ஒற்றர்கள் கையில் குழந்தையை கொடுத்து இரவோடு இரவாக குழந்தையை நாடு கடத்துகிறோம்.
ஆகட்டும்
நாடு கடத்துகிறோம்.
ஆகட்டும் ஜோதிடரே, ஆகட்டும் ஐயா. காசிநாதா, கங்காதரா, கருணை கடலே, கொடுப்பது போல் கொடுத்து மீண்டும் பறித்துக் கொண்டு விட்டாயே என்னுடைய மகனை. இந்த காசிமா நகரத்தையே ஆள பிறந்தவன் என்னுடைய மகன் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுது காசிமா நகரத்திலே என்னுடைய மகன் இருந்தால் இந்த காசிமா நகரமே அழித்து விடும் என்று தெரிவித்து சென்று விட்டார்கள். மகனா மக்களா என்று யோசிக்கும் போது எனக்கு மக்கள் தான் வேண்டும், என்னுடைய மகன் வேண்டாம் வேண்டாம் என்று தெரிவித்து இதோ ஒற்றர்கள் கையில் கொடுத்து என்னுடைய மகனை நாடு கடத்த சொல்லிவிட்டேன். இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்று சொல்வார்கள். என்னுடைய மகனை பிரிந்து நான் எப்படி இருக்க போகிறேன் தெரியவில்லையே. ஆண்டவா ஆண்டவா, கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
கண்ணே நவமணியே, உன்னை காணாத கண்ணுறங்குமா?
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்ப பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி உனக்கு வாய்க்காது காலம். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஒன்னிரண்டு பெற்றிருந்தா துன்பமது தோணாது. உன்னை நான் பெற்றதற்கு என்ன தவம் செய்தேனோ? ஒன்றிரண்டு பெற்றிருந்தா துன்பமது தோணாது. உன்னை நான் பெற்றதற்கு என்ன தவம் செய்தேனோ? என்னை விட்டு தன்னந்தனி போனதுன்னே போனதென்னே, என் உயிரே என் அருகில் வந்துவிடு ஓர் துணையா. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? மகனே செல்வ மகனே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மலை போலத்தான் பால் மனசு தவிச்சதம்மா, பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் எரிச்சதம்மா. சாமி கொட்ட முடிச்ச ஒண்ணு சாதி சனம் பிரிச்சதம்மா. ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு, மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசுறு. வட்டு கருப்பட்டியா வாசமுள்ள ரோசாவா, வட்டு கருப்பட்டியா வாசமுள்ள ரோசாவா, கட்டெரும்பு மக்கிதுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, சத்தியமா நம்ம மரம் ஒத்துக்கதை. உச்சி மலர்ந்தெடுத்து பிச்சி பூ வச்சகிளி பச்சை மலை பக்கத்திலே மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதிலே நாயம் என்ன கண்ணாத்தா. ஆரங்கும் தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஆரங்கும் தான் உறங்க ஆறு கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானைக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே மானே, உந்தன் நாடகத்தில் ஊமையடி நானே, நான் உறங்க வழியிலேயே மானே, நான் உறங்க வழியிலேயே மானே. ஆண்டவா காசிநாதா, கருணை கடலே, இதோ என்னுடைய மகனை நாடு கடத்த வேண்டும். புறப்படுகிறேன், இப்பொழுது புறப்படுகிறேன், புறப்படுகிறேன்.
Hello hello.